ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு bible story தான் சொல்ல போகிறேன். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்று, அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து கடைசி வசனம் மட்டும் பிள்ளைங்களா. தாவீதுக்கும் கடவுளுக்கும் நடக்கிற மிகப்பெரிய போராட்டம். தாவீது அநேக தவறுகளை செய்தாலும் அப்பப்போ ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு பாவ நிவாரண பலியை பெற்றுக்கொள்வார். இது எவ்வளோ பெரிய குற்றமாக இருந்தாலும், தாவீதும் எவ்வளோ தப்பு செய்தாலும் உடனே உடனே ஆண்டவர் அவர் மேலே இரக்கப்பட்டு அவரை மன்னிப்பார். அவன் ஞான திருஷ்டிக்காரனாகிய காத் என்பவனிடம் கடவுள் பேசுகிறார். நான் தாவீதுக்கிட்ட ஒன்று சொல்கிறேன், மூணு காரியம் சொல்கிறேன், நீ போய் தாவீதுக்கிட்ட என்ன பண்ணு, கேளு, அதை செய்ய சொல்லு. இல்லைன்னா நான் என்னுடைய தேவதூதனை விட்டு அந்த இஸ்ரவேல் ஜ வம்சத்தையே நான் அழிச்சிருவேன், வாதை நோயினால் அதை கொன்று போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மிக கோபமாக சொல்கிறார் பிள்ளைங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கண்களில் அகப்பட்டிருக்கிறேன், இப்பொழுது நான் கர்த்தருடைய கையிலே விழுவேனாக, அவருடைய இரக்கங்களை மகா பெரிது, மனுஷர் கையிலே விழாதிருப்பேனா என்றான். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுறார் தாவீது. அப்போது நான் தானே தப்பு பண்ணேன், நான் தானே பாவம் பண்ணேன், எல்லா வாதையும் ஆடுகள் மாடுகள் மனுஷர் மேல் விழாதபடிக்கு என் மேலேயும் என் தகப்பன் மேலேயும் விழட்டும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ரொம்ப மனம் வந்துட வருந்துறார் பிள்ளைங்களா. ஆனாலும் கர்த்தர் இஸ்ரவேலின் கொள்ளை நோய் வர வச்சிட்டார். இஸ்ரவேல் மேலே கொள்ளை நோயை வர பண்ணிறார். அதனால இஸ்ரவேல் மக்கள் எவ்வளோ பேர் எழுது இறந்து போயிட்டாங்க தெரியுமா? எழுபதனாயிரம் பேர், எழுபது ஆயிரம் பேர் மடிந்து போனார்கள். இதெல்லாம் பார்த்த தாவீதுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு பிள்ளைங்களா. நாம் பண்ண தப்புக்காக கடவுள் எழுபது ஆயிரம் பேர் என்ன பண்ணிட்டாரு, கொன்னுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ வருத்தப்பட்டு மறுபடியும் ஒரு காரியத்தை கேட்குறார் கடவுள்கிட்ட. கடவுளே நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது மறுபடியும் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, தேவதூதனுக்கு கட்டளையிட்டு ஒரு பெரிய வாளை கொண்டு இஸ்ரவேல் மக்கள் பக்கம் திருப்பி நான் சொல்கிறப்போ அதை கொன்று போடுன்னு சொல்கிறாரு. ஆனாலும் ம மறுபடியும் நம்ம ஆண்டவர் தான் இரக்கமுள்ளவராச்சே, அவர் மனஸ்தாபப்படுகிறார் பிள்ளைங்களா. அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, எருசலேமையும் அழிக்க தேவன் ஒரு தூதனை அனுப்பினார். ஆனாலும் அவனை அழிக்கையில் கர்த்தர் பார்த்து சங்கரிக்கிற தூதனை நோக்கி மனஸ்தாபப்பட்டு, போதும், இப்பொழுது உன் கையை நிறுத்து என்றார். கர்த்தருடைய தூதன் எபூசியனாகிய ஒர்னானின் களத்தண்டையில் நின்றான். பாரு, கர்த்தர் சொல்றாரு, நீ என்ன நான் சொல்றதை மாத்திரம் செய் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட காரியமா ஒர்னான் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட தாவீதை போகும்படியா அவர் அந்த தேவதூதன் கிட்ட பேசுறார் பிள்ளைங்களா. இப்படிப்பட்ட காரியங்கள் வந்து எவ்வளோ நம்ம தப்பு பண்ணாலும் ஆண்டவர் மன்னிப்பாருன்ற அர்த்தம் கிடையாது. ம அவர் மன்னிக்கிற அளவுக்கு நம்ம எப்படி இருக்கணுமா? அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்கணுமா? அப்படித்தானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.